சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒருத்தி செய்யும் காரியத்தை கையில் எடுத்திருக்கிறாள். அதை கேட்ட நிமிடத்திலிருந்து என் உள்ளம் நடுக்கமாகி கொண்டிருக்கிறது. உன்னை நினைத்து பொறாமை எண்ணத்தில் இவள் கை எடுத்திருக்கும் காரியம் என்ன தெரியுமா? பயந்து விடாதே, தைரியத்தோடு கேள். உன் அருகில் இருக்கும் இவள் உன்னை பயமுறுத்தி பார்க்க வேண்டும் என்று அவள் கையில் எடுத்திருக்கும் காரியம் மிகவும் கொடுமையானதாக இருக்கிறது. அவள் அதை செய்ய தொடங்கிவிட்டால் அவள் உன்னோடு நான் இருக்கும் தெரியாத காரணத்தால் தான் நினைத்ததை நடத்தி காட்ட வேண்டும் என்று பிடிவாத எண்ணத்தால் அவள் இந்த காரியத்தில் இறங்கியிருக்கிறாள். அவள் என்ன செய்ய காத்திருக்கிறாள் தெரியுமா? இன்று உன் கண்களுக்கு நான் யாரை காட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று பார். உன் வீட்டில் நாகத்தை விட்டு உன்னிடம் வேடிக்கை பார்க்க அவள் ஆயுத்தமாகியிருக்கிறாள். நாகத்தின் விளைவை பற்றி தெரிந்தும் அதனோடு விளையாட வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு எப்படி வந்திருக்கிறது என்று பார். இந்த தவறு எப்படிப்பட்டது, இந்த தவறுக்கு என்ன தண்டனை என்பதை கூடிய விரைவில் அவள் அனுபவிக்கப் போகிறாள். உன் இல்லத்திற்குள் இந்த நாகத்தை விட்டு உன்னை அச்சுறுத்தி இப்போது நீ இருக்கும் இடத்தில் உன்னை இருக்க விடாமல் அந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பயத்தை உனக்கு கொடுக்கப் போகிறாள். நீயும் ஐயோ நாகம் வந்துவிட்டது என்று அந்த இடத்தை காலி செய்துவிட்டு போக வேண்டியிருக்கும் என்று தான் அவளுடைய எண்ணம். பயப்படாதே, அவளுடைய எண்ணத்தை ஈடேற்றி உன்னை நான் பயமுறுத்த மாட்டேன். உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை உறுதி செய்யும் அளவு அவளை அந்த இடத்திலிருந்து துரத்தப் போகிறேன். கவலைப்படாதே. உன் மீது இருக்கும் பொறாமை எண்ணத்தால் அந்த இடத்தில் அவள் இருக்கக்கூடாது என்று நினைத்து உன்னை விரட்டுவதற்கு அவள் கையில் எடுத்த காரியம் நாகத்தின் விளையாட்டு. அந்த விளையாட்டு எத்தனை ஆபத்தானது என்பதை அவருக்கே நான் உணர்த்தப் போகிறேன். பார், நடப்பதை பொறுத்திருந்து பார். நடப்பது என்னவென்று உனக்கு அப்பொழுது புரியும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.